Envazhi cinema நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கும் Coolie படத்தோட அப்டேட் தான். இப்போ வந்து ஒவ்வொரு ஏரியாவிலும் யார் இந்த படத்தை வாங்கி வெளியிடுறாங்கன்றதை சன் பிக்சர்ஸ் அதிகாரப்பூர்வமாக அறிவி அறிவிச்சுக்கிட்டு இருக்காங்க. இது ஏற்கனவே வந்து டீல்லாம் முடிஞ்சிருச்சு. இப்போ வந்து அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணுறாங்க. ஏன்னா வந்து ஒவ்வொரு நாளும் இந்த படத்தோட ப்ரொமோஷன் டே இது இப்போ, அதனால் இதையும் கூட ஒரு ப்ரொமோஷனில் ஒரு வகையாக வந்து அவங்க பண்ணுறாங்க. இதுக்குன்னே வந்து ஒரு ப்ரொமோஷன் கூட வந்து கட் பண்ணி ஒரு ப்ரொமோ கட் பண்ணி விட்டுருக்காங்க. அதில் இந்தியா முழுக்க எப்படி இந்த படம் ரிலீஸ் ஆகுது, உலகம் முழுக்க வந்து எப்படி ரிலீஸ் ஆகுது, யார் ரிலீஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறதெல்லாம் வந்து அந்த வீடியோவில் குறிப்பிட்டிருக்காங்க. இங்கே இந்தியாவை பொறுத்த வரைக்கும் தெலுங்கு மாநிலங்களில் ஏசியன் என்டர்டைன்மெண்ட் அப்படின்ற ஒரு பெரிய நிறுவனம், மிக கடுமையான போட்டிக்கிடையில் வந்து அந்த நிறுவனம் இந்த படத்தோட விநியோக உரிமை பெற்றிருக்கு. கிட்டத்தட்ட அறுபது கோடிக்கு மேலே அப்படின்னு சொல்கிறாங்க விநியோக உரிமை. அது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு தொகை அது. அதே போல் கேரளாவில் வந்து முப்பது கோடிக்கு மேலே வந்து இந்த படத்துக்கான விநியோக உரிமை கொடுத்திருப்பதாக சொல்கிறாங்க. பெங்களூர், அதாவது கர்நாடகாவிலையும் ஐம்பது கோடிக்கு மேலே அப்படின்னு தான் தகவல் வந்திருக்கு. மற்ற ரெஸ்ட் ஆஃப் இந்தியாவில் யார் ரிலீஸுங்கிறது இன்னும் வந்து பப்ளிக்காக அவங்க சொல்லலை. விரைவில் அது அந்த அறிவிப்பு வரும். ஆனால் நார்த் இந்தியாவில் வந்து இது ஒரு நேரடி தமிழ் படத்தை இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு ஒரு பெரிய நம்பர் ஆஃப் ஸ்க்ரீன்ஸ் வந்து போட போகிறாங்க. அப்புறம் வந்து வேர்ல்டு வைடு குளோபலாக வந்து எப்படி இந்த படம் ரிலீஸ் ஆகுதுன்னா, ஹம்சினி என்டர்டைன்மெண்ட் அப்படிங்கிற அந்த நிறுவனம் இந்த படத்தை வாங்கியிருக்காங்க. இந்த படம் வாங்கப்பட்ட தொகை வந்து நான் ஏற்கனவே இரண்டு வீடியோக்களில் சொல்லியிருக்கேன், ரெக்கார்ட் ப்ரைஸ் இது. இது வரைக்கும் வந்து எந்த தமிழ் படத்துக்கும் இல்லாத அளவுக்கான மிகப்பெரிய தொகையை வந்து அவங்க கொடுத்துருக்காங்க. Tamil Cinema வரலாற்றில், நூறாண்டு கால சினிமா வரலாற்றில் ஒரு தமிழ் படம் இந்த அளவுக்கு வந்து வெளிநாட்டில் வியாபாரமாயிருக்கிறது இதுதான் முதல் முறை. அவங்க உலகம் முழுக்க வந்து குறைந்தது ஒரு மூவாயிரம் அரங்குகளிலிருந்து அதற்கு மேலே வந்து திரையிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பிளான் பண்ணியிருக்காங்க. ஸோ இது படத்தோட பிஸ்னஸ் டி அப்டேட். இது தமிழ்நாடு, ரெஸ்ட் ஆஃப் இந்தியா, இது ரெண்டையும் வந்து அவங்க அறிவிக்கும் போது வந்து நம்ம அப்டேட் பண்ணுறோம். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த படத்தோட அந்த சிக்கெட்டு வைப்பு, அந்த வைப்ரேஷன் எப்படி வந்து பரவுது அப்படிங்கிறது தீயா பரவுது. ஆக்சுவலாக இதுக்கு முன்னே வந்து மனசுலாயோவுக்கு வந்து வேட்டையன் படத்தில் இந்த மனசுலாயோ பாட்டு ரீல்ஸ் க எடுத்ததில் வந்து ஒரு சாதனை படைச்சது. கிட்டத்தட்ட ரீல்ஸே வந்து அதில் ஃபைவ், அதாவது அஞ்சு லட்சம் ரீல்ஸுக்கு மேலே வந்து அந்த பாட்டை உருவாக்கியிருந்தாங்க. இப்போ இந்த படம், இந்த பாட்டு சிக்கெட்டு வைப்பு பார்த்தீங்கன்னா அதையெல்லாம் வந்து தாண்டிரும் போல இருக்கு. அந்த அளவுக்கு பார்க்கிற இடம்லாம் இந்த சிக்கெட்டு வைப்பு தான். அது அமெரிக்காவாக இருக்கட்டும், அல்லது என்ன பர்மாவாகட்டும், அல்லது யூரோப்பியன் கண்ட்ரிஸ் ஆகட்டும், இல்லை இங்கே அதர் ஸ்டேட்ஸு, எல்லா இடத்துலையுமே வந்து இதைத்தான் ஒரு பெரிய விஷயமா எடுத்து ரீல்ஸ் கிரியேட் பண்ணுறாங்க. நிறைய டாக் இதை பற்றி போயிட்டுருக்கு. வட இந்திய பகுதிகளில் வந்து தலைவர் படம் ரிலீஸ் ஆகுது, Coolie Release ஆகும்போது அதற்கு எதிராக வந்து எப்படி என்ன தைரியத்தில் படத்தை ரிலீஸ் பண்ணுறாங்க அப்படின்னு கேள்வி கேட்குற அளவுக்கு வந்து அங்கே இந்த படத்தோடைய அந்த வைப், அந்த தாக்கம் வந்து அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இன்னொன்று வந்து இந்த Coolie படம் ரிலீஸ் ஆகிற தேதி வந்து ஆகஸ்ட் பதினாலு. இந்த ஆகஸ்ட் பதினாலாம் தேதியே இந்தியில ஒரு பெரிய படம் வந்து ரிலீஸ் ஆகுது. அது ஜூனியர் என்டிஆர்லாம் நடிச்சிருக்காங்க. தெலுங்கு, அது தெலுங்குலேயும் வந்து ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய படம் தான் வார் டூ அப்படின்ற படம். இப்போ இந்த படம் நேரடி, அதாவது ஹிந்தி படம் தெலுங்கு ஸ்டேட்ஸில் ஆதிக்கம் செலுத்தக்கூடிய படம் அப்படின்னும் போது அதுக்கு தானே முதல்ல முன்னுரிமை தருவாங்க தேட்டர்களில். அதனால இவங்க எப்படி தேட்டர் பிடிப்பாங்க? ஏன்னா அவங்க கொஞ்சம் முன்கூட்டியே முந்திக்கிட்டு நிறைய திரையரங்குகளை வந்து அவங்க பிடிச்சிட்டு தான் ஒரு செய்தி வந்துட்டு இருந்தது. இப்போ பார்த்தா நிலைமை அப்படியே மாறி இருக்கு. இந்த படத்தை ஒரு நேரடி ஹிந்தி படமாவே வந்து அவங்க ரிலீஸ் பண்றாங்க கூலியை. அதனால வந்து அந்த ஹிந்தி மார்க்கெட்ல என்ன கண்டிஷன்ஸோ அத்தனை கண்டிஷன்ஸையும் வந்து இவங்க ஃபுல்ஃபில் பண்ணி தான் விடுறாங்க. அது என்னன்னா எட்டு வார ஓடிடி, அதே போல தேட்டர் புக்கிங், இது எல்லாமே வந்து அங்க என்ன கண்டிஷனோ அந்த அதை வந்து அப்படியே ஃபாலோ பண்ணி தான் கூலியை வந்து ரிலீஸ் பண்ண போறாங்க. அதனால இப்ப அந்த வார் டூ படத்தை வந்து என்ன கேட்குறாங்கன்னா, என்ன தைரியத்தில் நீங்க Rajinikanth படத்தோட மோத விடுறீங்க அப்படின்னு கேட்குற அளவுக்கு அங்க நிலைமை மாறி இருக்கு நார்த் இந்தியாவில். அது ஒரு பாசிட்டிவான விஷயம்தான். இன்னொன்று, Coolie Release ஆகிறதால வார் டூ ரிலீஸ் ஆகக்கூடாது, தள்ளி போகணும் அப்படிலாம் வந்து யாருமே நினைக்கல. நானும் அப்படி நினைக்கல. தாராளமாக அந்த படமும் ரிலீஸ் ஆகணும், இந்த படமும் ரிலீஸ் ஆகணும், ரெண்டு படமும் சைமல்டேனியஸாக தேட்டரில் இருக்கணும். ஏன்னா திரையரங்குகளில் காலையில் ஒன்பது மணிலேருந்தே ஷோ ஸ்டார்ட் பண்ணிடுறாங்க. அதுவும் தமிழ்நாட்டை தாண்டி போனால் ஆறு மணிலேருந்தே ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஸோ நிறைய காட்சிகள் இருக்குது. அதில் சரிபாதியாக ரெண்டு படத்துக்கும் கூட கொடுக்கலாம், ஒரு தப்பும் கிடையாது. எது நல்லா இருக்க கண்டென்ட்ல எது ஜெயிக்குதோ அந்த படம் வந்து டாமினேட் பண்ணிட்டு போக போகுது. நம்ம அதை அப்படி தான் பார்க்கணும். இந்த இரண்டு படங்களுக்குமான மோதல் அப்படிங்கிறதே வந்து ஒரு பெரிய ஏதோ ஒரு நெகட்டிவான விஷயமா எடுத்துட்டு நிறைய வந்து பேசியிருந்தாங்க. அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. யாருமே வந்து இந்த படத்தை ஒரு போட்டின்னே நினைக்கல. இந்த படமும் ரிலீஸ் ஆகுது, அது தாக்கு பிடிக்குமா அப்படித்தான் வந்து அதை பேசுறாங்க. அடுத்து வந்து தொடர்ச்சியா சில அந்த இணைய கூலிகள் அப்படின்னு சொல்றாங்களே, அவங்க வந்து தொடர்ச்சியாக இந்த ஜனநாயகன்ற படத்தை தூக்கிட்டு வந்து இந்த Coolie படத்தை பத்தி பரபரப்பா எங்கெல்லாம் பேசுறாங்களோ அங்கெல்லாம் அந்த ஜனநாயகனை குறுக்க நுழைக்கிறத ஒரு வேலையா வச்சிருக்காங்க. ஏன்னா அவங்களுடைய நோக்கம் வந்து என்னன்னா, இந்த படத்துக்கு இவ்வளோ பெரிய ஹைப்பு, இவ்வளோ பெரிய எதிர்பார்ப்பு, அதுவும் ஜனங்க இதை கொண்டாடுறதெல்லாம் பார்க்கும்போது அவங்களால வைத்தறிச்சல் தாங்க முடியல போல இருக்கு. அதனுடைய விளைவு வந்து தொடர்ச்சியாக அவங்க ஜனநாயகனை கொண்டாந்து கொண்டாந்து அங்கங்கே உள்ள சொல்லுகிறாங்க. இந்த படம் அவ்வளோ பிஸ்னஸ், அந்த இந்த படம் இது வரைக்கும் எந்த தமிழ் படமும் இல்லாத அளவுக்கு JanaNayagan வித்துருச்சு அப்படிலாம் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாமே பொய், வடிகட்டின பொய். ஏன்னா JanaNayagan படத்துக்கு இன்னும் பிஸ்னஸே ஸ்டார்ட் பண்ணல.
படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு இன்னும் ஆறு மாதத்துக்கு மேலே இருக்குது. அப்படி இருக்கும்போது வந்து அந்த படத்துக்கு எப்படி இப்போ இருந்தே விலை பேசுவாங்க? அதுவும் இல்லாமல் அவங்க ப்ரொமோஷன் ஸ்டார்ட் பண்ணும்போது தான் வந்து இது என்ன வர்த்தகமாயிருக்கு, என்ன யா எந்த ஏரியாவை யார் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறாங்க, இதெல்லாம் வந்து தகவல் வரும். இப்போ இன்னும் வந்து அந்த ஆடு அறுக்கிறதுக்கு முன்னே காது ரெண்டு எனக்கு கொடுத்துரு அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு இதை வந்து கிரியேட் பண்ணுறதுக்காக இவங்கெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. அது முழுக்க முழுக்க ஒரு பொய்யான தகவல் தான். அது வைத்தறிச்சல்ல அல்லது Coolie படத்தினுடைய இந்த பரபரப்பு அல்லது எதிர்பார்ப்பு இதை டைல்யூட் பண்ணோம் எப்படியாவது அப்படிங்கிறது மட்டும்தான் அவங்க கிட்ட இருக்கிற ஒரே காரணம். மற்றபடி வந்து அந்த படத்தை பற்றி அவங்களுக்கே ஒன்றும் தெரியாது. ஏன்னா படத்தினுடைய விவரங்கள் எதுவுமே வந்து இன்னும் வெளியே விடப்படலை. அது அதே போல் எந்த அந்த படம் குறித்த வியாபாரம் எதுவுமே வந்து இன்னும் வந்து நடக்கலை. நடக்காததுக்கு முன்னே வந்து அவங்க இப்படி ஒரு வதந்தியை வந்து பரப்பிக்கிட்டு இருக்காங்க. இதை நம்பி வந்து தொடர்ச்சியாக வந்து நம்மகிட்ட இந்த JanaNayagan படத்தை பற்றி சொல்லுங்க சொல்லுங்கன்னு நிறைய பேர் கேட்குறாங்க. பட் அது சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை. இப்போதைக்கு JanaNayagan படம் தயாராகிட்டு இருக்கு. அது என்னவா, அது யானையா குதிரையா கழுதையாங்கிறதெல்லாம் வந்து எப்போ தெரியும்னா இன்னும் ஒரு மூன்று மாதம் கழித்து தான் தெரியும். அது வரைக்கும் வந்து இவங்க இப்படிதான் எதையாவது வந்து உருட்டிக்கிட்டு இருப்பாங்க. அதை வாங்கின அந்த கூலிக்கு வந்து மாரடிக்கணுங்கிறதுக்காக ஏதாவது வந்து அவங்க சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. ரசிகர்கள் வந்து இதுல கூலியோடைய கொண்டாட்டங்கிறது மிகப்பெரிய பெருசா இருக்கு. திரும்புகிற பக்கமெல்லாம் வந்து அது அந்த பேச்சு தான் இருக்குது. குறிப்பாக இணைய வழியெல்லாம் வந்து ஜ Coolie படத்தினுடைய அந்த ப்ரொமோ தான் பெருசாக பேசப்படுது. அது குறிப்பாக வந்து ரஜினி அவர் வந்து இந்த இந்த காலகட்டத்தில் இந்த வயதில் அவர் வந்து செய்திருக்கிற சாதனைகள் இன்னும் வந்து அடுத்த கட்ட பாய்ச்சலுக்கு வந்து அவர் தன்னை தயார்படுத்திக்கிட்டு இருக்கிறது, இதெல்லாம் வந்து எல்லாம் பிரமிப்பாக பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த படம் வந்து Coolie படத்துக்கு இப்படி ஒரு ஹைப்புனா ஜெயிலர் டூ எல்லாம் வந்து நினைச்சு பார்த்தாலே வந்து பிரமிப்பா இருக்கு. அதை வந்து உண்மையிலே வந்து வானம் தான் எல்லைங்கிற அளவுக்கு வந்து அந்த படத்துக்கான அந்த எதிர்பார்ப்பு தானாவே அமையும் அப்படின்ற நம்பிக்கை இருக்கு.